பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை எம்எல்ஏ மீது அவதூறு பரப்புவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி மாநில காங்கிரஸ் பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் சினிமா சென்சார் போர்டு உறுப்பினருமான குளித்தலை இன்ஜினியர் பிரபாகர் புகார் மனு அளித்தார். அந்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை எம்எல்ஏ மீது அவதூறு பரப்புவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வப்பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள் இருந்து வருகிறார். எங்களது தலைவர்கள் ராகுல் காந்தி மற்றும் மல்லிகார்ஜுன் கார்கே, அன்னை சோனியா காந்தி ஆகியோருடன் மிகுந்த நம்பிக்கை பாத்திரமாக இருந்து வருகிறார். அவர் மீது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தம் இருப்பதாகவும் அவரை கட்சியிலிருந்து பதவி நீக்கம் செய்யும்படியும் ராகுல் காந்திக்கு கடிதம் எழுதியதாக பகுஜன் ஜமாத் கட்சி மாநில செயலாளர் ஜெயக்குமார் பேட்டியில் கூறியிருக்கிறார். மேலும் திமுக அரசும் தமிழக முதல்வர் ஸ்டாலினும் காங்கிரஸ் கட்சி தலைவராக செல்வப்பெருந்தகை இருப்பதால் தான் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் பல வகையில் செல்வப்பெருந்தகையையும் ஆளும் திமுகவையும் அவதூறு பரப்பி வருகிறார்கள். இது சட்டத்திற்கு புறம்பானது. ஆதலால் எங்கள் தலைவரையும் ஆளும் திமுகவையும் அவதூறு பரப்பும் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளர் ஜெய்சங்கர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று மாநில பொதுக்குழு உறுப்பினருமான முன்னாள் சினிமா சென்சார் போர்டு உறுப்பினர் குளித்தலை இன்ஜினியர் பிரபாகரன் கொடுத்த மனுவில் கூறியுள்ளார். கரூர் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு கொடுக்கும் போது காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர்கள் உடன் இருந்தனர்.
இருக்காரு. எங்கள் தலைவர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான திரு ராகுல் காந்தி அவர்கள்ட்ட மனுவும் கொடுத்துருக்காரு. செல்வ பெருந்தகை கட்சியிலேருந்து நீக்க சொல்லி, பதவியிலேருந்து நீக்க சொல்லி. அப்படிலாம் ஒரு அவர் சொல்கிற அளவுக்கு செல்வ பெருந்தகை மேலே எந்த குற்றச்சாட்டும் இல்லை. அது உண்மைக்கு புறம்பானது. அதனால் அவதூறு பரப்பிக்கிட்டு இருந்த பரப்பிக்கிட்டு இருக்கிற ஜெய்சங்கர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி, அவதூறு போய் பரப்பிக்கிட்டு இருக்கிறதுக்கான அவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். காவல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அவர்களிடம். அதாங்க மேட்ரு.
என்ன சொன்னார் இப்போ மனு கொடுத்துட்டு?
இன்னும் ம மனு கொடுத்துருக்காரு, பேசிகிட்டு இருக்காங்க, கூப்பிட்றேன்ட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கொடுத்து கொடுக்குறத கொடுத்துட்டோம், மனுவை கொடுத்துட்டோம். ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, எங்களை கூப்பிட்டு பேசுறேன்ட்டு இருக்காங்க.
அது என்ன மாதிரியான குற்றச்சாட்டு சொல்கிறாங்க?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இவர் சம்மந்தப்பட்டிருக்காரு. யார்? ஒரு எங்கள் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றச்சாட்டு, அவருக்கு இவர் கொலையில் சம்மந்தப்பட்டவருங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். உண்மைக்கு புறம்பானது அது. அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அவர் வந்து தேசிய கட்சியில் ஒரு இன்னைக்கு ஜனநாயக ரீதியில் போராடிட்டு இருக்கார், கட்சியை வளர்க்குறது. அவரை வந்து இவங்க தனிப்பட்ட முறையில் அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. அதை ஏற்றுக்க முடியாது. சட்டத்திலையும் இடம் இல்லை. அப்படி குற்றச்சாட்டு எதுவும் ஆதாரபூர்வமாக இருந்தால் கேஸாக போடலாம். அவதூறு பரப்பிக்கிட்டு வாய் இருக்குங்கிறக்காக எதுவும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல. அது நாங்கள் எப்படி கட்சிக்காரங்க, நாங்கள் தமிழ்நாடு முழுசும் இருக்கோம், இந்தியா முழுசும் இருக்கோம், கட்சி பெரிய கட்சி காங்கிரஸ், அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது.